எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் ஃப்ரீயாக Tailoring Course வந்து சொல்லித்தராங்க. அது எந்த டிஸ்ட்ரிக்டில் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அது வந்து மொத்தம் பார்த்தோம்னா 30 நாள் கோர்ஸு. 30 நாளுமே வந்து நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தோம்னா இந்த டிஸ்ட்ரிக்டில், இந்த மாவட்டத்தில் வந்து உணவு மற்றும் தங்குமிடம் வந்து இலவசம். அதாவது நீங்கள் ஸ்டே பண்ணியும் படிச்சுக்கலாம். ஒன்லி ஃபார் அந்த டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான். அதர் டிஸ்ட்ரிக்ட் not allowed. மற்ற மாவட்டங்களுக்கு அலௌடு கிடையாது. என்னைக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னா 20/3/2025 அன்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க கோர்ஸு. இது வந்து அஃபிஷியல் இமேஜ். அங்கே ரூட் செட் இன்ஸ்டியூட்லேருந்து நமக்கு சென்ட் பண்ணது. ரூட் செட்டோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். எந்த டிஸ்ட்ரிக்டில் சொல்லித்தராங்கன்னா மதுரை மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. மதுரைக்கு மட்டும்தான், மதுரையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான். அங்கே இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். Only for Madurai. அடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இன்வால்வாக இருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். மதுரையில் ரூட் செட் இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா ரூட் செட் பயிற்சி நிலையம், திருப்பரங்குன்றம் பூங்கா நிறுத்தம், திருப்பரங்குன்றம், மதுரை. நீங்கள் திருப்பரங்குன்றம் ஸ்டாப்பில் போயிட்டு ரூட் செட் இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. மோஸ்ட்லி வந்து அந்த ஸ்டாப்பிங்கில் கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் நேரில் போகிறப்ப கொண்டு போய் கொடுக்கணுன்னா ஆதார் கார்டு ஜெராக்ஸ் 2 set, ration card xerox, PAN card, bank பாஸ்புக்கில் account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸு. அடுத்தது நீங்கள் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 6, கடைசி என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி. கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஒன்லி ஃபார் மதுரை பீப்புள் மட்டும்தான் இந்த கோர்ஸு. அதர் டிஸ்ட்ரிக்ட் நான் வரப்போ அப்டேட் பண்ணுறேன். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துட்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்க, ஃபுட்டு டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மானிய கடன்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க, வாங்குறதுக்குண்டான ஹெல்ப்புமே பண்ணி கொடுப்பாங்க. Thank you all.